Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும், வீடியோ மிஸ் பண்ணாம பார்க்கலாம். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா Q and A video தான் பார்க்க போறோம். நீங்க என்கிட்ட நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. அந்த கொஸ்டின் எல்லாம் சேர்த்து நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து இதுக்கு ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்திருக்கோம். நிறைய பேர் வந்து வீடியோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், சீக்கிரம் போடுங்க, எப்பதான் போடுவீங்க போடுவீங்க இந்த வாரம் ஃபுல்லாவே கேட்டுட்டே இருந்தீங்க. லாஸ்டா பாத்தீங்கன்னா இப்ப சாட்டர்டே நைட்டு தான் எடுக்க டைமே கிடைச்சது. சண்டே நாளைக்கு வந்து கண்டிப்பா உங்களுக்கு அந்த வீடியோ வந்துரும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணுவோமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்கன்னா, அண்ணா என்ன படிச்சிருக்காங்க, தென் என்ன ஒர்க் பண்றாங்க, அதை அண்ணா கிட்டே கேட்டுக்குவோம். சொல்லுங்க.
நான் டென்த்து படித்து முடிச்சதுக்கப்புறம் டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பண்ணேன் சென்னையில் உள்ள சென்ட்ரல் சென்ட்ரல் பாலிடெக்னிக்ன்ற காலேஜில். அங்கே படித்து முடிச்சதுக்கப்புறம் கேம்பஸ்லேயே வந்து எல்என்டியில் வந்து செலக்ட் ஆகிட்டேன். எல்என்டியில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் செலக்ட் ஆனேன். கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் எல்என்டிலே தான் ஒர்க் பண்ணேன். ஒர்க் பண்ணிட்டு டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் இன்ஜினியரிங் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணேன் ஏஎம்ஐ மூலமாக. அது முடிச்சுட்டு அங்கேயே கிராஜுவேஷன் எல்லாமே வாங்கி முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட் இயர் வந்து இங்கே எனக்கு ஜேஎஸ்டபிள்யூல வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. ஜேஎஸ்டபிள்யூ கம்பெனியில் டெபுட்டி மேனேஜராக ஜாயின் பண்ணேன் லாஸ்ட் இயர்லேருந்து. இப்போ இங்கே தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல் பிளான்ட்ல.
அடுத்த கொஸ்டின், லவ் மேரேஜா இல்ல அரேஞ்ச் மேரேஜா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நாங்க கம்ப்ளீட்டா லவ் மேரேஜ் தான் அப்படின்னு சொல்ல மாட்டோம், கம்ப்ளீட்டா அரேஞ்ச் மேரேஜ் தான். எனக்கு இவங்களை யாருன்னே தெரியாது, தெரியாதவங்கள ஒரு பிடிச்சுதான் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அரேஞ்ச் மேரேஜ் தான், full and full arrange marriage தான். மேரேஜ்க்கு கரெக்டா ஒரு சிக்ஸ் மந்த் முன்னாடி தான் பார்த்தோம். அப்போதான் என்கேஜ்மெண்ட் உடனே பண்ணாங்க. அப்புறம் சிக்ஸ் மந்த் கழிச்சு மேரேஜ் பண்ணிட்டாங்க. So full and full arrange marriage தான் இது.
நான் பார்த்த நான் பார்த்த ஒரே பொண்ணு சுமிப்பிரியா மட்டும்தான்.
ஆஹ் ஆமா, எனக்காக நிறைய அலையன்ஸ் பார்த்தாங்க, நிறைய பேரை பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா இவங்களுக்கு பாத்தீங்கன்னா அப்போதான் வந்து பொண்ணு பார்க்கணும், கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியா வந்துச்சு. அப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா என்னுடைய போட்டோ தான் பார்த்திருக்காங்க. பார்த்த உடனே ஓகே அப்படி சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஒரே ஒண்ணுதான் பார்த்தாங்க, உடனே ஓகே ஆயிடுச்சு அவங்களுக்கு. ஆனா எனக்கு நான் நிறைய, எனக்கு ஒரு டூ த்ரீ இயர்ஸா பார்த்தாங்க. ஆஹ் இவங்களுக்கு ஆனா உடனே செட் ஆயிடுச்சு. பார்த்த ஒரே பொண்ணு நான் தான், என்னையே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அடுத்த கொஸ்டின், நீங்க எவ்வளவு கோல்டு வச்சு இருக்கீங்க டோட்டலா அப்படின்னு. எவ்வளவு கோல்டு வச்சிருப்போம்? ஒரு நூறு பவுன் வச்சிருப்போமா?
நீ வேற.
இது வந்து சம் சேஃப்டி ரீசன்னால இந்த கொஸ்டினுக்கு எங்களால ஆன்சர் பண்ண முடியாது. ஆனா என்ன, சரி கேட்டீங்க, ஏதாவது பதில் சொன்னோம் இல்லையா? ஒரு எப்படி சொல்றது, ஒன் டு ஹண்ட்ரட்குள்ள ஒரு நம்பர் தான். அந்த அவ்வளவு கோல்டு வச்சிருக்கோம். என்னங்க கரெக்ட் தானே?
ஓகே,
ஒன் டு ஹண்ட்ரட்குள்ள ஏதோ ஒரு நம்பர், அந்த பவுன் தான்.
ஏதோ ஒரு நம்பர், அதை நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்க.
ஆஹ் சாரி சிஸ்டர், சேஃப்டி இருக்கிறதுனால அது சொல்ல முடிய மாட்டேங்கி. ஆனா ஒன் டு ஹண்ட்ரட்குள்ள வச்சிருக்கேன். ம். அடுத்த கொஸ்டின், நெக்ஸ்ட் பேபி எப்போ சிஸ் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நெக்ஸ்ட் பேபிக்கு இப்போதைக்கு பிளானே இல்லை. ரிஷான் வளரட்டும் வளரட்டும்னே நாங்க போ போட்டோம் அப்படின்னு விட்டுட்டோம். இப்போ அவனுக்கு அஞ்சு வயசு ஆயிடுச்சு. ஆனா செகண்ட் பேபி வந்து இப்போதைக்கு எங்களுக்கு சுத்தமா பிளானே இல்லை. ட்ரிஷானே போதுங்கிற மாதிரி இருக்கும். பின்னாடி ஒரு வேளை வேணும்னு ஆசை இருந்துச்சுன்னா அப்போ பாத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சாச்சு. இப்போதைக்கு வந்து நெக்ஸ்ட் பேபி பிளான் சுத்தமா இல்லவே இல்லை. நெக்ஸ்ட் கொஸ்டின், உங்க மாமனார் மாமியார் பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எங்க மாமியார் பத்தி நம்ம பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். எங்க மாமியார் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்ட். மத்த மாமியார் மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. இப்படிதான் செய்யணும், இதை இப்படி செய்யக்கூடாது, அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. எதுனாலுமே உங்க விருப்பம், உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை பண்ணுங்கம்மா அப்படி சொல்லிடுவாங்க. அது என்ன விஷயமா இருந்தாலும் சரி, எதுனாலும் உங்க விருப்பம் அப்படி சொல்லிடுவாங்க. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, நான் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன் மாமியார் நல்ல மாமியார் அப்படி சொல்லிட்டு. அப்போ நீங்க தூரத்துல இருக்கீங்க, அதனாலதான் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் தெரியல அப்படின்னீங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. என்னுடைய அக்கா கோ சிஸ்டர் இருக்காங்களா, அவங்களாம் எங்க மாமியார் கூட சேர்ந்துதான் இருக்காங்க. அவங்ககிட்ட இதை கேட்டாலுமே அவங்களும் இதே ஆன்சர் தான் சொல்லுவாங்க. அவங்க வந்து செவன் எயிட் இயர்ஸா அவங்க கூட தான் இருக்காங்க. நீங்க அவங்க கிட்ட கேட்டா கூட அவங்களும் அதை தான் சொல்லுவாங்க. எங்க எங்களுக்கு கிடைச்ச மாமியார் மாதிரி வேற யாருக்குமே கிடைக்காது அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா வந்து நான் நான் அங்க போனாலும் சரி, அத்தை வீட்டுக்கு போனாலுமே இந்த வேலையை செய், இந்த வேலையை செய், இப்படி செய்யாத, இந்த வேலையை தான் செய், இந்த மாதிரி எந்த டார்ச்சருமே கிடையாது. ஆஹ் அவங்களே வந்து மோஸ்ட்லி எல்லா ஒர்க்குமே பண்ணிடுவாங்க. காலையில ஒன்பது மணிக்கு தான் எந்திரிச்சு வெளியே வருவோம். ஆனா எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அங்கதான் தூங்க முடியல, வேலையா பார்த்துட்டு இருக்க, இங்க ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஏதாவது ஏதாவது சமையல் பண்ணணும் அப்படின்னா மட்டும் வந்து சொல்லுவாங்க. அதுவுமே ரொம்ப ரெக்வஸ்டா தான் சொல்லுவாங்க. இன்னைக்கு கொஞ்சம் அந்த இது மட்டும் பண்ணிருதியாமா அப்படின்னு அப்படிதான் கேட்பாங்க. என்னுடைய அக்காட்டையும் சரி என்கிட்டயும் சரி அந்த மாதிரி கொஞ்சம் ரெக்வஸ்டா தான் கேட்பாங்க. மத்தபடி போய் பாத்திரம் விளக்கு, போ சமையல் பண்ணு, இந்த மாதிரி எல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்ட், ரொம்ப ரொம்ப கேர் பண்ணிக்குவாங்க, நல்லா கேர் பண்ணுவாங்க, நல்ல ஒரு பாசமா இருப்பாங்க. அதான் நான் சொன்ன மாதிரிதான், யாருக்குமே கிடைக்காத மாமியார் தான் எங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன். அவ்வளவு நல்ல ஒரு மாமியார் அவங்க.
ஆமாண்ணா.
மாமனார் மாமனார் பத்தி சொல்லணும் சொல்லியிருந்தீங்க. எங்க மாமா அப்படிதான் நல்ல பாசமா இருப்பாங்க. ஆஹ் உம் அதான் ஸ்ட்ரிக்டும், அவங்களும் ஸ்ட்ரிக்ட் எல்லாம் கிடையாது. ஒரே ஒரு விஷயத்துல ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. என்னன்னா ஹெல்தியா தான் சாப்பிடணும், அன்ஹெல்தியா சாப்பிடாதீங்க, நைட்டு சிக்கன் சாப்பிடாதீங்க, இந்த மாதிரி சொல்லுவாங்க. அது நம்மளுடைய மேல உள்ள அக்கறையில சொல்றாங்க. மத்தபடி அவங்களுமே இங்க போக கூடாது, அங்க போக கூடாது, இப்படி செய்யக்கூடாது அப்படி எதுவுமே சொல்ல மாட்டாங்க. நல்ல பாசமா இருப்பாங்க அவங்களுமே. எங்களை கூப்பிடுறதே பாத்தீங்கன்னா சுமிமா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. என்னுடைய அக்கா இருக்காங்களே, அவங்க பேரு ஜெனிட்டா, அவங்களையும் ஜெனிட்டாமா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. எங்க அத்தையும் சரி மாமாவும் சரி ரெண்டு பேருமே சுமிமா ஜெனிட்டாமா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. சோ நல்ல நல்ல மாமா தான். நான் வந்து நல்லாவே மாமா கூட கொஞ்சம் க்ளோஸ் தான். நான் அப்பப்ப நானே சொல்லிக்கிறேன், நான் தான் மாமாவோட செல்ல மருமகள் அப்படின்னு சொல்லிட்டு நானே சொல்லிக்குவேன்.
ஏதாவது நாங்க சேர்ந்து மாமாவை கிண்டல் பண்ணவும் செய்வோம். அப்போ வந்துட்டு எங்க குழந்தைலாம் சொல்லுவாங்க, அது பாருங்கப்பா உங்களை கிண்டல் பண்றாங்க அப்படின்னு. உடனே எங்க மாமா சொல்லுவாங்க, அப்படிதான் ஜாலியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால ரொம்ப ரொம்ப கேஷுவலா பேசுவாங்க, நல்ல ஜாலி டைப் தான். எனக்கு அத்தையும் சரி மாமாவும் சரி ரெண்டு பேருமே நல்ல ஜாலி டைப், ரொம்ப நல்லா கேர் பண்ணிக்குவாங்க, நல்லா பாசமா இருப்பாங்க. அடுத்த கேள்வி, நீங்க எப்படி ஃபைவ் ஓ கிளாக் எழும்பி ப்ரேயர் பண்ணிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்றீங்க? கன்சிஸ்டன்டா ஒரு விஷயத்த பண்றது ரொம்ப கஷ்டம், நீங்க எப்படி டெய்லி பண்றீங்கன்னு தெரியல. ஆஃப்டர்நூன் தூங்குவீங்களா? நான் ஃபிஃப்டீன் மந்த் பேபியை வச்சிருக்கேன். எனக்கு சிக்ஸ் சிக்ஸ் ஓ கிளாக்கு எழும்பவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. தென் என்ன சமையல் பண்ண அப்படின்னு யோசிக்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க எப்படி எல்லாமே மேனேஜ் பண்றீங்க? ப்ளீஸ் இந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் வந்து அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு ப்ரேயர் பண்றது எப்போ அப்படின்னா, இப்போ ஒரு லாஸ்ட் ஒரு ஃபோர் இயர்ஸா த்ரீ இயர்ஸா தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேரேஜ்க்கு முன்னாடிலாம் விடிய காலையில எந்திரிச்சு ப்ரேயர் பண்றதெல்லாம் கிடையாது. அப்போ ஸ்கூல் படிக்கும் போதும் சரி, காலேஜ் படிக்கும் போதும் சரி, லேட்டா தானே எந்திரிப்போம். எந்திரிச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ரேயர் பண்ணிட்டு அப்படியே ஓடிடுறது, அவ்வளவுதான். மேரேஜ்க்கு அப்புறமும் பாத்தீங்கன்னா இவங்க ஒரு செவன் தேர்ட்டிக்கு ஆஃபீஸ் போவாங்க, அதுக்கப்புறம் தான் உட்காந்து ப்ரேயர் பண்ணுவேன். அதனால செவன் வரை நல்லா தூங்கிட்டு காலையில டிஃபன் மட்டும் தான் அப்ப செஞ்சு கொடுக்க வேண்டியிருக்கும் எல்என்டில ஒர்க் பண்ணும்போது. ஏன்னா மதியம் லஞ்ச் வந்து ஒருத்தர் எடுக்க வருவாரு, ஸோ லஞ்ச் லேட்டா பண்ணிக்கலாம். ஸோ டிஃபன் மட்டும் பண்றதுனால ஏழு மணிக்கு எந்திரிச்சிட்டு டக்குன்னு ஏதாவது ஒரு இட்லி தோசை ஏதாவது ஊத்தி கொடுத்துட்டு முடிச்சிருவேன். செவன் தேர்ட்டிக்கு அப்புறம் தான் ப்ரேயரே பண்ணுவேன். அப்புறம் ட்ரிஷான் பிறந்து ட்ரிஷானுக்கு ஒரு ஒரு வயசு இருக்கும். அப்பதான் எனக்கே தோணுச்சு நம்ம விடிய காலையில எழுந்துச்சு ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள் அப்படின்னு வசனம் சொல்லிருக்கு இல்லையா? அப்பதான் நம்ம ஃபேமிலிக்குள்ளேயே வரோம். அது வரை சும்மா நமக்கு ஒரு பெருசா மெச்சூர்டு இருக்காது. புதுசா மேரேஜ் ஆன புதுசுலயும் பெருசா மெச்சூர்டு இருக்கா இல்லையா? நம்மளுக்குன்னு ஒரு குழந்தை நம்ம ஃபேமிலின்னு வரும்போது அப்ப நம்ம நல்லா ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னு அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து கொஞ்சம் புரிஞ்சுது. சோ அஞ்சு மணிக்கு எழுந்துச்சு ப்ரேயர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிஷானுக்கு வந்து ஒரு ஒன்னே கால் வயசு இருக்கும் அந்த டைம்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணேன். இப்ப வர ஃபாலோ பண்றேன். ஆனா வந்துட்டு ரெகுலரா பண்ணணும் அப்படின்னா முடியாது. ஏன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்னா அன்னைக்கெல்லாம் எந்திக்க முடியாது. இந்த இப்ப வின்டர் சீசனா நல்லா குளிருது, தூங்கும் அப்படிங்கும் போது அஞ்சு மணிக்கு எந்திக்க முடியல அப்படின்னா ஒரு ஆறு மணிக்கு அப்படி எந்திரிச்சு தான் ப்ரேயர் பண்றேன். ஆனா நம்ம ப்ரேயர் பண்ணணும்னு நினைச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா எந்திரிச்சிடலாம். உம் மதியம் தூங்குவீங்களான்னு கேட்டீங்க, நான் மதியம் ரெண்டு மணி நேரம் கண்டிப்பா தூங்கிடுவேன். நான் எனக்கு டே டைம்ல வந்து தூங்கினாதான் ஃப்ரெஷ்ஷா இருந்த மாதிரி இருக்கும். அதனால நானும் ட்ரிஷானும் மதியம் ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கிடுவோம். ஆஹ் மதியம் தூங்குறதுனால காலையில கொஞ்சம் எந்திக்கான அஞ்சு மணிக்கு கஷ்டமா தான் இருக்கும். ஆனா நம்ம அப்படியே ப்ரேயர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த இன்ட்ரெஸ்ட் அதுக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பா எந்திரிச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்க நீங்களும். ப்ரேயர் பண்ணிட்டு அந்த லைஃப் ஸ்டார்ட் பண்ணும்போது, டே ஸ்டார்ட் பண்ணும்போது உண்மையிலேயே ரொம்ப ஒரு ரிலாக்ஸா இருந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால அது இல்லாம குணசாலியான ஸ்திரீன்னு சொல்லி பைபிள்ல வசனம் இருக்கு இல்லையா? சோ அந்த குணசாலியான ஸ்திரீயா நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய ட்ரை பண்ணுவேன். சோ அதுக்காகவே அஞ்சு மணிக்கு எந்திக்கணும், குணசாலியான ஸ்திரீயா நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த இது பண்ணுவேன். ஆனா எப்பப்போ எனக்கு வீக்லி ஒன் டே இல்லைன்னா டூ டேயாவது ஒரு கேப் விழுந்துரும். ஏதாவது உடம்பு சரியில்லை, இல்ல ட்ரிஷா நைட் ஏதாவது தூங்கல அப்படின்னா அப்போ கொஞ்சம் தூங்கிடுவேன். அப்புறம் ஆறு மணி ஆறே காலுக்கு எந்திரிச்சு கூட கொஞ்சம் ப்ரேயர் பண்ணுவேன். ஆனா முக்காவாசி நாள் நான் பண்ணிருந்தேன். ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா வந்து அது முடியும். நம்ம வந்து உள்ள இன்ட்ரெஸ்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பா பண்ணிடலாம்.
அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, உங்க மேக்ஸ் நாலேஜ் பத்தி சொல்லுங்க அக்கா, உங்களுக்கு எப்படி மேக்ஸ் இவ்வளோ நல்லா வருது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. லட்சுமி பிரியா சிஸ்டர் தான் கேட்டிருக்காங்க. மேக்ஸ் நாலேஜ் நீங்க சொல்ற மாதிரி ரொம்ப ரொம்ப மேக்ஸ்ல புலி அப்படிலாம் கிடையாது, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுவேன். ஆனா எனக்கு மேக்ஸ் சப்ஜெக்ட் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து மத்த சப்ஜெக்ட்லாம் பாத்தீங்கன்னா, அதாவது சயின்ஸ், சோசியல் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு மார்க் கொஸ்டின்னா நம்ம அதை வந்து ரெண்டு பேஜ் படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா மேக்ஸ் வந்து அப்படி கிடையாது இல்லையா, ஒரு அஞ்சாறு ஸ்டெப் தான். அந்த ஸ்டெப்ஸை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணி ஆன்சரை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னாலே நம்ம ஃபுல்லா ஒரு அஞ்சு மார்க் வாங்கிக்கலாம். ஸோ என்னால வந்துட்டு எனக்கு மேக்ஸ் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டாவும் பண்ணுவேன். ஆனா எனக்கு இந்த கிராஃப் இதெல்லாம் வராது. உங்களுக்கு அது வருமா கிராஃப் மேக்ஸ்ல?
ஓரளவுக்கு எல்லாமே நான் காலேஜ் அப்புறம் வந்து ஆ நானும் நல்லா தான் பண்ணுவேன்.
இவங்களும் ஆனா மேக்ஸ் நல்லா தானே போடுவீங்க நீங்களும்? நல்லா பண்ணுவீங்க.
அதான் ஸ்கூல் காலேஜ் போற வரைக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கடுத்து இப்போ வேலைன்னு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கால்குலேட்டர் யூஸ் பண்ணாம நம்ம மேக்ஸே யூஸ் பண்றதே கிடையாது, கால்குலேட்டர் பண்றது கிடையாது.
பண்ண முடியல. இவங்களும் மேக்ஸ் சூப்பரா போடுவாங்க. எங்க மச்சான், அதாவது இவங்க அண்ணன் இருக்காங்களே, அவங்களும் சூப்பரா மேக்ஸ் போடுவாங்க.
டென்த்தில் ஹண்ட்ரட் எங்க
டென்த்ல ஹண்ட்ரட் அவங்க. நான் டென்த்ல நைன்டி ஒன் வாங்கியிருந்தேன்.
அப்புறம்
ஏன்னா எனக்கு இந்த கிராஃபும் இன்னொன்னு ஒண்ணு இருக்குல்ல ஜாமெட்ரி, அது ரெண்டும் ரொம்ப கிளியரா ஒன்றும் வராது. அது ரொம்ப பர்ஃபெக்டா போட்டாதான் ஃபுல் மார்க் போடுவாங்க. அது எனக்கு ஏதாவது லைட்டா வந்து கொஞ்சம் கொணக்கு மணக்கு ஆயிரும், அதுலதான் எனக்கு மார்க் குறைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மத்தபடி சம்ல எல்லாம் நான் நல்லா போட்டுருவேன். மேக்ஸ் டியூஷனும் நான் எடுத்திருக்கேன், டுவெல்த் வரை டியூஷனும் எடுத்திருக்கேன். ரொம்ப மேக்ஸ் பிடிக்கும், நல்லா பண்ணுவேன். நான் நீங்க சொல்ற அளவுக்கு நாலேஜ், மேக்ஸ் நாலேஜ் அப்படிங்கிற அளவுக்குலாம் இல்லை, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுவேன். அப்புறம் ரேகா அக்கா சொல்லியிருந்தீங்க எல்லாரும் அழகா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப ரொம்ப நன்றி ரேகா அக்கா. ரேகா அக்கா வந்து பாத்தீங்கன்னா எல்லா கமெண்ட்டுமே போட்டுருவாங்க எனக்கு, எல்லா வீடியோஸ்லயும் எல்லா ஷார்ட்ஸ்லயும் கமெண்ட் வந்து மிஸ் பண்ணாம பண்றது நிறைய பேர் இருக்கீங்க.
எல்லா வீடியோஸ்க்கும்
அதுல ரேகா அக்காவும் கண்டிப்பா எனக்கு போட்டுருவாங்க. சரி, அடுத்த கொஸ்டின் போமா?
ம் போகலாம்.
நீங்க லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜான்னு சொல்லுங்க, என்ன படிச்சிருக்கீங்க, உங்க ஹஸ்பண்ட் என்ன ஒர்க் பண்றாருன்னு சொல்லுங்க அப்படின்னு. நாங்க ஆல்ரெடி சொன்ன மாதிரி அரேஞ்ச் மேரேஜ் தான். நான் வந்து பிஇ எம்பிஏ முடிச்சிருக்கேன். இன்ஜினியரிங்ல எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் படித்தேன். எம்பிஏ வந்து கரஸ்ல தான் பண்ணேன், அதுல ஹெச்ஆர் பண்ணேன். உங்க ஹஸ்பண்ட் என்ன ஒர்க் பண்றாருன்னு கேட்டீங்க. அவங்க இப்போ ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல் பிளான்ட்ல ஒர்க் பண்றாங்க, டெபுட்டி மேனேஜரா இருக்காங்க. ஓகேவா?
நான் கரெக்டாக சொல்லிட்டீங்க.
ஆஃப்டர் மேரேஜ் அண்ணா எப்படி பாத்துக்கிறாங்க உங்களன்னு சொல்லுங்க. எப்படி பாத்துக்கிறீங்க?
நீ தான் சொல்லணும், நான் எப்படி உன்னை பார்த்துக்கிறேன்ட்டு நீ தான் சொல்லணும்.
நல்லாவே பாத்துக்கிறாங்க. ஏன்னா ரொம்ப சைலண்ட், ரொம்ப சாஃப்ட், சண்டை அவ்வளவா போடுறதே கிடையாது. நான் தான் ஏதாவது வம்பிழுத்துட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் எங்க ஃபேமிலி சைடு பாத்தீங்கன்னா நல்ல சப்போர்ட்டா இருப்பாங்க. எங்க வீட்டுக்கு வந்தாலும் ஒரு மருமகன், என்னால நம்ம கெத்தா இருக்கணும், நம்ம சோஃபால தான் உட்காரணும், நான் பெட்ல தான் படுத்து தூங்குவேன், அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப சிம்பிள், எது இருக்கோ நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. எங்க அம்மா அப்பாவுக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ என்னால ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஹஸ்பண்ட் தான் எனக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன். நல்லாவும் என்னை கேர் பண்ணிக்குவாங்க. எதுனால என்னுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவங்க வந்து என்ன இதை தான் செய்யணும், நீ இப்படி செய்யக்கூடாது அப்படிலாம் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. உன்னுடைய விருப்பம் தான், உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை பண்ணு, இப்படிதான் செய்யணுமா ஓகே இப்படியே பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களே அப்படி சொல்லிடுவாங்க. மோஸ்ட்லி நைன்டி நைன் பர்சன்டேஜ் என்னுடைய இதுக்கே விட்டுருவாங்க. ஸோ ரொம்ப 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 நல்ல ஹஸ்பண்ட் அப்படின்னு தான் சொல்லுவேன்.
அதே மாதிரி எனக்கு கிடைச்ச மனைவியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல மனைவி தான்.
இந்த கொஸ்டின் கேட்கவே இல்லை அவங்க.
கேட்காட்டாலும் நான் வந்து உன்னை பத்தி கொஞ்சம் பெருமையா தான் சொல்லுவேன்.
சொல்லுங்க சொல்லுங்க. அப்போ
ரொம்ப ரொம்ப நல்ல மனைவி தான். ரொம்ப பாசமா பார்த்துப்பாங்க என்னையும் என்னையும் ட்ரிஷானையும் நல்லாவே கேர் பண்ணிப்பாங்க. அடிக்கடி சின்ன சின்ன சண்டைகள் வந்தாலும் இமிடியேட்டா நாங்க சால்வ் பண்ணிட்டு ரொம்ப நல்லா பார்த்துக்கிறோம்.
அது எல்லா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்லயும் சண்டை வர்றதுதான். சண்டை போட்டாதான் அது ஒரு நல்லா இருக்கும்னு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அடுத்த question, tell us why you are not not going for job, are you like being a home maker அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஜாப் போறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கதான் செய்யுது. ஆனா இங்க லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்கு இல்லையா? ஒண்ணு ஹிந்தி நல்லா தெரியணும், இல்லைன்னா மராட்டி தெரியணும். இங்கிலீஷ் வந்து நமக்கு தெரியும், ஆனா இங்க உள்ளவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியுமா அப்படின்னா கொஞ்சம் அவங்க இங்கிலீஷ்ல வீக்கா தான் இருக்காங்க இங்க உள்ள மக்கள்லாம். ஸோ அதனால எனக்கு வந்து ஜாப் போனாலும் லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்கிறதுனால போக முடியல. அது இல்லாம நாங்க இருக்கிறது கொஞ்சம் வில்லேஜ் டைப் தானே. ஸோ அதனால இங்க ஒர்க் போனா எவ்வளோங்க சேலரி கொடுப்பாங்க? சும்மா ஒரு ஆஃபீஸ் ஒர்க்குன்னு போனாலே கம்மி தான்.
ரொம்ப கம்மியா தான் கிடைக்கும்.
ஒரு ஆஹ் அவ்வளவுதான்.
மேபி உங்களுக்கு ஃபைவ் டு சிக்ஸ் தௌசண்ட்.
ஒரு செவன் தௌசண்ட் மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா எயிட் அவ்வளவுதான் கொடுப்பாங்க நம்ம ஆஃபீஸ் ஒர்க்குன்னு போனோம் அப்படின்னா. இல்ல நம்ம ஸ்கூல்ல ஏதாவது டீச்சரா ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னா பிஎட் வந்து கண்டிப்பா கேக்குறாங்க. ஏன்னா நாங்க மேரேஜ் ஆகி வந்த புதுசுல ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு எனக்கு அவ்வளோ டைம் பாஸ் ஆகலன்னு சரி இப்போ இங்க உள்ள ஸ்கூல்ல எங்கேயாவது டீச்சரா ஒர்க் பண்ணலாம். ஏன்னா நான் கல்யாணத்துக்கு முன்னாடியே டீச்சரா ஒரு ஸ்கூல்ல ஒர்க் பண்ணேன். ஸோ அப்படி கேட்கலாம் அப்படின்னு நினைச்சிருந்தேன். ஏன்னா ஸ்கூல்ல அப்படின்னா நம்மளுக்கு இங்கிலீஷ் தான் பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வச்சு சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சிருந்தோம். ஆனா வந்து பிஎட் கண்டிப்பா வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் பிஎட் பண்ணல இல்லையா, பிஇ எம்பிஏ. ஸோ அதனால என்னால ஒர்க் பண்ண முடியல. ஆஃபீஸ் ஒர்க் போகலாம் பார்த்தா சேலரி ரொம்ப கம்மி தான். ஸோ அதனால இப்போதைக்கு வந்து ஜாப் போகணும் அப்படிங்கிற ஐடியா இல்லவே இல்லை. ஹோம் மேக்கரா இருக்கிறதும் நல்லா தான் இருக்கு. சும்மா அப்படி வீட்டு வேலைகளை பார்த்துட்டு ஹஸ்பண்டை கவனிக்க, குழந்தைங்களை கவனிக்க சொல்லிட்டு என்னையும் கவனிச்சுக்க கரெக்டா இருந்த மாதிரி தான் இருக்கு.
ஒன்னையும் கவனிச்சுக்கிறதுக்கு.
மேபி ட்ரிஷா நல்லா வளர்ந்துட்டு அவன் நம்ம வீட்டுல ரொம்ப ஃப்ரீயா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணோம் அப்படின்னா ஏதாவது ஜாப் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அது வரை நமக்கு யூடியூப் தான் இருக்குல்ல. ஸோ இந்த வீடியோ எடுக்க, எடிட் பண்ண, இப்படியே டைமும் போயிருது. உம் ஆனா இவங்க வந்து என்ன ஏதாவது ஜாப் போக போ, சும்மா வீட்லயே இருக்காத, நம்ம ஏதாவது ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அடிக்கடி சொல்லுவாங்க. ஏன்னா இவ்வளவு படிச்சு அப்புறம் வேஸ்ட் ஆயிடக்கூடாது, ஏதாவது ஒண்ணு பண்ணு, ஏர்ன் பண்ணு, ஏதாவது வெளியே போகலாம், ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தேடி பாரு அப்படிலாம் சொல்லி நிறைய சொல்லுவாங்க. ஆனா இப்போதைக்கு முடியல, ட்ரிஷான் வச்சுட்டு என்னால முடியல. பிளஸ் லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்கிறதுனால சுத்தமா அது பண்ண முடியல. ஃபியூச்சர்ல ஒருவேளை நான் இன்னும் நல்லா லாங்குவேஜ் கத்துக்கிட்டு ட்ரிஷானும் வளர்ந்துட்டான் அப்படின்னா அதுக்கப்புறம் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருக்கேன். ஓகே கைஸ், இப்பவே வீடியோ ரொம்ப லென்த்தா போயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீதி உள்ள கொஸ்டின்க்குலாம் ஆன்சர் வந்து அடுத்த பார்ட்ல வரும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Bye, take care.
Bye.